நான் பல கவிதைகள் எழுதியிருக்கின்றேன். மேலே குறிப்பிட்டது போல் அந்த காதல் கவிதைகள் ஏராளமாக எழுதியிருக்கின்றேன். அது வந்து என்னுடைய பழைய டயரி, என்னுடைய துரதிர்ஷ்டமோ என்னமோ அந்த பழைய டயரி காணாமல் போய்விட்டது. ஆகவே பழைய டயரியும் காணாமல் போய்விட்டது, வரிகளும் காணாமல் போய்விட்டது. என்னவோ கிடைத்த புது டைரியை வைத்துக்கொண்டு காலத்தை ஓட்டுகிறோம் என்று தான் சொல்ல வேண்டும். நஃபீல் கவிஞரே, உண்மைதானே? அடுத்து அண்மையில் ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னதாக நாம் உலகளாவ ரீதியில் அனுபவித்த சித்திரவதை என்று சொல்ல வேண்டும். பாலஸ்தீன மக்கள் அனுபவிக்கிறதை விட இது ஒன்றும் கொடியது அல்ல. அந்த நாட்களில், கொரோனா நாட்களில் நான் எழுதிய, நான் பார்த்த கொடூரமான மரணம் என்ற தலைப்பில் நான் எழுதிய வரிகளுக்கு உயிர் கொடுக்கலாம் என்று நினைக்கின்றேன். இது ஏனோ எனக்கு எழுத நேரம் கிடைக்கவில்லை. எங்கோ அங்கோ இங்கே சென்றிக்கொள்ள ஆட்டோமேட்டிக்காக எனக்கு கையில் வந்து கிடைச்சிட்டு. அப்படிதான் என்னுடைய கவிதைகள் இருக்கு. அங்கே இங்கே வீசப்பட்டு சிதறப்பட்டு கிடக்கின்றன. எல்லாத்தையும் ஒரு இடத்துக்கு சேர்ப்பது என்பது கடினமான விடயம். சரி, கவிதைக்கு வருகின்றேன். நான் பார்த்த கொடுமையான மரணம் எனக்கு வர வேண்டுமா? இவ்வுலகில் என் இறுதி நாள் நான் வாழ்ந்த வாழ்க்கையின் அர்த்தம் கிடைக்க வேண்டும். இவ்வுலகில் என் இறுதி நாள் நான் வாழ்ந்த வாழ்க்கையின் அர்த்தம் எனக்கு கிடைக்க வேண்டும். என் மரணத்துக்கு என் மரணத்தை சூழ்ந்து நான் என் மரணத்தை சூழ்ந்து நான் செய்த நலவுகள் நிற்க வேண்டும். என் மரணத்தை சூழ்ந்து நான் செய்த நலவுகள் நிற்க வேண்டும். என் மரணம் உறவுகள் நண்பர்கள் சூழ்ந்து நிற்க வேண்டும். என் மனைவி குழந்தைகள் குடும்பத்தினர் எல்லோரும் என் அருகில் இருக்க வேண்டும். என் ஜனாசா தொழுகை பள்ளியில் இடப்பற்றாக்குறை நிலவ வேண்டும். என் ஜனாசா தொழுகை பள்ளியின் இடப்பற்றாக்குறை நிலவ வேண்டும். ஊரார் அனைவரும் எனது இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்ள வேண்டும். என் மரணத்தின் நாள் என் நலவுகள் மாத்திரமே பேசப்பட வேண்டும். என் நலவுகள் மாத்திரமே பேசப்பட வேண்டும். இன்றோ இப்படியா என் மரணம் இருக்கின்றது. பெற்று வளர்த்த தாய் தந்தை, என் உயிர் குழந்தைகள், என் அன்பு மனைவி, பாசம் நிறைந்த உடன் பிறப்புகள், அன்புள்ள உறவினர்கள், என் வெற்றி தோல்வியில் பங்கேற்ற நண்பர்கள், என் மதிப்புக்குரிய ஆசான்கள் எல்லோரும் இருப்பார்கள், என்னை பார்க்க மாட்டார்கள். எல்லோரும் இருப்பார்கள், என்னை பார்க்க மாட்டார்கள். மன்னரை மட்டும்தான் எனக்கு தனிமை என்றிருந்தேன். மன்னரை மட்டும்தான் எனக்கு தனிமை என்றிருந்தேன்.
மரணம் சம்பவித்த நொடியில் நான் தனிமைப்படுத்தப்பட்டேன். மரணம் சம்பவித்த நொடியில் நான் தனிமைப்படுத்தப்பட்டேன். யாருமே இல்லாத என் இறுதி நாள், இறுதி பயணம், இறுதி ஊர்வலம் எனக்கு வேண்டுமா? யாருமே இல்லாத என் இறுதி நாள், இறுதி பயணம், இறுதி ஊர்வலம் எனக்கு வேண்டுமா? வாழ்ந்த ஊரில் கூட என் மண்ணறை இருக்காது. நான் பிறந்து வளர்ந்த வாழ்ந்த ஊரில் கூட என் மண்ணறை இருக்காது. என் மண்ணறைக்கு இலக்கம் மாத்திரம்தான் வழங்கப்படும். என் மண்ணறைக்கு இலக்கம் மாத்திரம்தான் இருக்கும். இப்படி ஒரு மரணம் எனக்கு வேண்டுமா? இப்படி ஒரு மரணம் எனக்கு வேண்டுமா? நான் என்னை பாதுகாப்பது போல் நீ உன்னை பாதுகாக்காவிட்டால் நாம் யாவர்க்கும் இப்படி ஒரு மரணம்தான் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். பச்சை குழந்தைகளை கூட எரித்து அடக்கம் செய்த காலப்பகுதி அது. அது எங்களுக்கு கிடைத்த ஒரு மறக்க முடியாத வடு என்று சொல்ல வேண்டும். அந்த காலத்தில் நிகழ்ந்த சில சம்பவங்களை வைத்து எழுதிய ஒரு கவிதை இது. உங்களை திருப்திப்படுத்திருக்கும் என ஒரு நாற்பது வீதமாவது நினைக்கின்றேன்.